ஆக மு.க. முத்து அவர்கள் அங்கேயே இருந்தார். எம்ஜிஆர்கிட்ட வந்து பணம் வாங்கிக்குவார், வீட்டுக்கு போக மாட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எம்ஜிஆர்லாம் இதாகி இறந்ததுக்கப்புறம் மு.க. முத்து மறுபடியும் தகராறு பண்ணார். இப்போ stalin அறிக்கை வர்றார் ட்விட்டரில், என் பாசத்துக்குரிய அண்ணன் இவர் உதயநிதி, எங்கள் பெரியப்பாவுக்கு எங்கள் மேலேயும் எங்கள் அப்பா மேலேயும் ரொம்ப பாசம் அதிகம். கோபாலபுரத்துக்கு எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் வந்து தகராறு பண்ண மு.க. முத்து வந்த உடனே அவரை அடிக்க போனீர்களா இல்லையா? கோபாலபுரத்து உள்ளே அவரை விட்டீங்களா? என்னைக்காச்சும் கோபாலபுரத்து உள்ளே அவரை விட்டீங்களா? நீங்கள் எல்லாம் பிள்ளைங்கள்னு சொல்லி போயிட்டு வருவீங்களா கோபாலபுரத்துக்குள்ளே? மு.க. முத்துவே அப்படி அனுமதித்தீர்களா? stalin உக்கு தான் கேட்குறேன். இன்றைக்கு பாசம் பொத்துக்கிட்டு வந்து என் அன்பு அண்ணன், ஆருயிர் அண்ணன், என் மீது அதிக பாசம் கொண்டவர்னு நீங்களும் உதயநிதி இது பண்ணுறீங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அவரை தாக்கெல்லாம் வரலையா? நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்கள் அப்பாவை பார்க்க வரும்போது பிரச்சனைகள் ஆகும்போது அப்படிப்பட்ட இன்றைக்கி கனிமொழி சொல்கிறார், ஏதோ விழாவை விட்டுட்டு ஓடி வர்றாரு. பாவிங்களா, உயிரோடு இருக்கும்போது கவனிக்கிறதுக்கு ஆள் இருந்தீங்களா? நீங்கள் எவ்வளவு அக்கிரமம் பண்ணீங்க? கனிமொழிக்கு சிங்கப்பூரில் போய் குவிச்சு வச்சுருக்கீங்களே, அந்த பணத்துலேருந்து 10 பைசா கொடுத்துருப்பீங்களா மு.க. முத்துவுக்கு? அத்துடன் மு.க. முத்து பிள்ளைகள் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருந்ததுக்கப்புறம் பிள்ளைகள் பெரிய ஆளானோன்னு அவருடைய கை ஓங்கலை, அவர் வீக் ஆகிட்டார். கடைசியில் அவர் வந்து நோய்வாய்ப்பட்டார், வீட்டை விட்டு போகவே முடியலை, வறுமையில் இருந்தார் மு.க. முத்து. இந்த கூட்டம் 1 லட்சம் கோடி, லட்சக்கணக்கான கோடியை மகனையும் மருமகனையும் வச்சு வெளிநாட்டில் முதலீடு செய்த இந்த கூட்டம் மு.க. முத்துவுக்கு பண விஷயத்தில் என்ன செஞ்சீங்கிறத stalin சொல்லுங்க நாட்டு மக்களுக்கு. அன்னைக்கு இதை விட்டு கோபாலபுரத்தை விட்டு அடித்து துரத்துனீங்களே, இன்னைக்கு அவருடைய பணத்தை கொண்டு போய் கோபாலபுரத்தில் வைக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன யோகியதை இருக்குது? நடிக்கிறீங்களா? 2Gயில் இவர்கள் குடும்பம் மிகப்பெரிய பணத்தை வந்து பிரித்தாங்க, ஆயிரக்கணக்கான கோடி உங்களுக்குள்ள பிரித்தாங்க. ஆனால் மு.க. முத்துவுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேளுங்க. சன் டிவியில் கருணாநிதிக்குரிய பங்குகளை விற்று அந்த கலாநிதி மாறனிடம் பல ஆயிரம் கோடி வாங்கினாங்க. அதில் மு.க. முத்துவுக்கு அவர் ஒரு பிள்ளை இல்லையா, அவருக்கு கொடுத்த பணம் எவ்வளவு? அந்த குடும்பத்தை சொல்ல சொல்லுங்க. ஒரு பைசா கொடுக்காம ஒரே ஒரு கோடியை மட்டும் கருணாநிதி இவர் பெயரில் ஃபிக்ஸட் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அதில் வர்ற வட்டியை மட்டும் 1 கோடிக்கு எவ்வளோ வரும்? 50,000 வரும். அதில் வர்ற வட்டியை மட்டும் வச்சு நீ சாப்பிட்டுக்கன்னாங்க. ஆயிரக்கணக்கான கோடியை ரெண்டாம் மனைவி பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்த கருணாநிதி செய்த மிகப்பெரிய துரோகம். CS ஜெயராமனின் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி அவர் சாவுக்கு காரணமாக இருந்தவர் கருணாநிதி. அது செய்த முதல் துரோகம். அடுத்து மூக்காமுத்துவுக்கு அவர் உயிரோடன் இருக்கும் வரை 1 கோடி கொடுத்தாங்க. மூக்காமுத்து வாடகை வீட்டில் இருந்தார் கடைசி வரை. போய் பாருங்க, இப்போ இன்னைக்கு இவர் இறந்தது சொந்த வீடான்னு பாருங்க. இவர்களுக்கு சொந்தத்தில் உலகம் முழுவதும் பணம் இருக்குது. அவருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? கடைசி காலத்தில் மூக்காமுத்து மிகவும் நோய்வாய்ப்பட்டு ஒரு ரூமில் வச்சுருப்பாங்க அவர். இதெல்லாம் நான் இப்போ சொல்கிறதெல்லாம் stalin உக்கு தெரியும், ஒரு சில விஷயம் தெரியாது, மற்ற விஷயம்லாம் தெரியும். ஒரு ரூமில் வச்சுருப்பாங்க, சாப்பாடு மட்டும் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு அவர் படுக்கையில் போய் படுத்துக்குவார். சேலையிலேருந்து இருந்தார். ஆனால் ஒரு நல்ல விஷயம், கடவுள் வந்து மூக்காமுத்துவுக்கு என்ன பண்ணால், மூக்காமுத்து ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவருடைய பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணவங்க மிகப்பெரிய பணக்காரர், மனிதாபிமானம் உள்ளவங்க. அவர் என்ன சொன்னார் மாமனார் மூக்காமுத்துட்ட, மாமா உங்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் நான் பண்ணுறேன், உங்களுக்கு மாத செலவுக்கு நான் பணம் கொடுக்குறேன், அந்த குடும்பத்தில் போய் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அத்தனை வசதிகளையும் அவருடைய பெண்ணை கட்டினவர் தான். அவர் மிகப்பெரிய பணக்காரர், மனிதாபிமானம் உள்ள குடும்பம், நல்ல குடும்பம். கருணாநிதி குடும்பத்துக்கு எதிராக அங்கே ஒரு பைசா வாங்காதீங்கன்னு கடைசி வரை பண உதவி செஞ்சு காப்பாற்றினார். இன்றைக்கி இவங்க தூக்கி கொண்டு போய் சத்தா ஒன்று தூக்கி கொண்டு போய் கோபாலபுரத்தில் வச்சுருக்கீங்க. நியாயமாக ஒரு மருமகன் வீட்டில் வைக்கணும். அவங்கள ஃபுல்லாக பார்த்ததே மருமகன் தான். சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார், சரியாக சாப்பிட மாட்டார். மாதம் 50,000 ரூபா வரும், வாடகை எவ்வளவு போகும் சென்னையில். அவங்களாம் கொஞ்சம் வசதியான வீடு பிடிக்கணுமே, அந்த மாதிரி வீட்டுக்கு வாடகைக்கே பத்தாத உதவி அவர் சொந்த மருமகன். இந்த கூட்டம் திரும்பி கூட பார்க்கல.